Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் எந்த வீட்டில் பெண் குழந்தையை பிறக்க வைப்பார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அது ஒரு வரம். தேவதைகள் உலா வரும் வீடே பெண் குழந்தைகள் இருக்கும் வீடு அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அதிக ஆண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் ரொம்ப தவமாக தவம் இருப்பாங்க. ஒரு பெண் குழந்தை பிறக்காதா, ஒரு பேத்தியாவது எங்களை நாங்கள் பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி தவம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரமாக தான் பெண் குழந்தைகள் இருந்தாங்க. இப்பயுமே பெண் குழந்தைகள் ஒரு வீட்டில் பிறக்குது அப்படின்னா அந்த வீடு ரொம்பவே சுபிட்சமான வீடாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் என் குலதெய்வமே போற்றி அப்படிங்கிற கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எத்தனை பேர் வீடு சுபிட்சமாக இருக்கின்றது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பெண் குழந்தைகள் பிறப்பை பற்றி மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவான் ரொம்பவே அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆண் ரொம்பவே புண்ணியம் செஞ்சிருந்தாதான் அந்த வீட்டில் ஒரு ஆண் குழந்தை பிறக்குமா. ஆனால் ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டில் பிறக்கணும் அப்படின்னா அந்த தாய் தந்தையர் ரெண்டு பேருமே அந்த குடும்பமே புண்ணியம் செய்தால்தான் அந்த வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ரொம்பவே அழகாக கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்காரு. ஒரு வீட்டில் குழந்தை செல்வங்கள் நிறைந்திருக்கின்றது அப்படின்னாலே அந்த வீட்டில் குலதெய்வத்தின் அருள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா மேன்மையடைய உங்கள் குலதெய்வத்தின் அருளால் வந்த ஒரு பொக்கிஷம் தான் உங்கள் பெண் குழந்தை அப்படிங்கிறத மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. இதை எப்படிங்க நாங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதில் ஒரு பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த வீட்டில் அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக குலதெய்வத்தின் பெயர் வைக்கணும். இல்லை குலதெய்வத்தின் பெயர், அதாவது இப்போ காமாட்சி அம்மன் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னா காலை ஆரம்பிக்கிற மாதிரி தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னோர்கள் யாராவது சொல்லி வைப்பாங்க. இது மாதிரி குலதெய்வத்தின் தொடர்புள்ள பெயர் வைத்து குலதெய்வத்தின் அனுகிரகத்தோட அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ரொம்பவே வீடே ரொம்ப சந்தோஷமாக மாறுவதை கண்கூட உங்களால் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் தன்னுடைய குலத்தை மட்டுமே காக்கும் பண்பு அந்த ஆண் குழந்தைக்கு இருக்குது. ஆனால் பெண் குழந்தை பிறந்தால் இரண்டு குலத்தை காக்கும் பண்பு அந்த பெண் குழந்தைக்கு இருக்குது. ஒரு பெண் குழந்தை பிறந்து தன்னுடைய தாய் தந்தைக்கு மகிழ்ச்சியும் செல்வத்தையும் வாரி கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் குழந்தை குமரியாகி மற்றொரு குலத்தில் வாக்கப்பட்டு போகும்போது தான் புகுந்த வீட்டில் மருமகளாக அந்த வீட்டிலும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான ஒரு தெய்வமாகவே கருதப்படுவது தான் இந்த பெண் குழந்தைகள். உங்கள் வீட்டில் மூத்த குழந்தை பெண் குழந்தை அப்படின்னா நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் நிறைந்திருக்கின்றது அப்படிங்கிறத.
மற்ற தெய்வத்திற்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு நம்ம குலதெய்வத்திடம் எப்போதுமே இருக்கும். நம்மளுடைய மரபணுவும் குலதெய்வத்தின் மரபணுவும் கிட்டத்தட்ட ஒன்றாக இருக்கும். சங்கிலி தொடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி சங்கிலி தொடர் பலமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் எங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டே இருக்கோங்க, அப்பையும் எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள் தாங்க பிறந்திருக்கு, நாங்கள் என்ன பண்ணுறது, அடுத்து எப்படி எங்கள் குலதெய்வத்தை எங்களால் வணங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்குறாங்க. இதற்கு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டும் பட்சத்தில் உங்கள் குலதெய்வம் உங்களை விட்டு எங்கும் செல்லாது. உங்கள் குழந்தைகளை நீங்கள் திருமணம் செய்து கொடுத்த பிறகு அவர்களோட வம்ச வழியான அவர்களோட குழந்தைகள், அதாவது உங்களுடைய பேரன் பேத்திகள் திருப்பியும் உங்களுடைய குலதெய்வத்தின் வம்ச வழியவே திருப்பி மணப்பார்கள். இது வந்து நிறைய பேருக்கு நடந்திருக்கும். சுற்றி சுற்றி யாராவது ஒரு சொந்தக்காரங்க, உங்களுக்கு இந்த குலதெய்வம் தானே, எனக்கும் இந்த குலதெய்வம் தாங்க. உங்கள் குலதெய்வம் உங்களை சுற்றி சுற்றி யார் மூலமாவது உங்களுடன் தொடர்பு படுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் அந்த கோயிலுக்கு செல்வதை கண்டிப்பாக தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். நீங்கள் அதிக புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் பிறக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு அற்புதமான பெண் குழந்தை பிறக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுங்க. உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் இருக்குது, குலதெய்வத்தின் அனுகிரகம் நிறைந்த வீடாக உங்கள் வீடு இருக்கின்றது என ரொம்பவே சந்தோஷப்படுங்க. குலதெய்வம் எப்பேற்பட்டவர்களுக்கு ஆண் குழந்தை கொடுக்கும் அப்படிங்கிற பதிவு நம்ம சேனலில் கொடுக்கலான்னு இருக்கோம். இந்த வீடியோவுக்கு ஒரு 1K like வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ நம்ம சேனலில் போடுவோம். உங்களுக்கு அந்த வீடியோ போடணும் அப்படின்னா கண்டிப்பாக போடுங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.